இன்றைய வீடியோ பதிவில் நம்ம வீட்டில் வந்து வச்சுருக்கக்கூடிய செடிகள் வந்து திடீர்னு காஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம வந்து அதை அப்படியே விட தேவையில்லை. அதுக்கான ஒரு சூப்பரான ரெமெடி தான் இன்றைக்கி வீடியோ பதிவில் வந்து பார்க்க போகிறோங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆரஞ்சு கலர் ரோஸ் செடி. இதோட தண்டுக்கள் அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா வேர் பகுதியில் எல்லாமே ஆல்மோஸ்ட் எல்லாமே காய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எந்த அளவுக்கு வந்து காஞ்சிருச்சு, அதோட பச்சையம் வந்து நமக்கு சுத்தமாகவே வரல. நான் எந்த அளவுக்கோ ட்ரை பண்ணேன், ஆனால் வந்து கட்டாகவே இல்லை. இப்போ நீங்கள் வீடியோ பதிவில் வந்து பார்க்கலாம். அதோட கிட்ட வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு வந்து நமக்கு காஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். பட் ஆனால் ஒரு சில இடங்களில் மட்டும் பச்சைகள் இருந்தது. இதுக்கான ஒரு உரம் வந்து நான் கொடுத்தேன். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா செடிகள் வந்து நல்லா ஆரோக்கியமாகவும் நல்லா வந்து செழிப்பாகவும் வர வர ஆரம்பிச்சிருச்சு. இதோட இலைகளில் இருக்கக்கூடிய பச்சையம் கூட வந்துட்டு நமக்கு வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த உரம் நான் வந்து நான் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு கொடுத்தேன். செடிகள் நல்லா ஆரோக்கியமாகவும் நிறையா வந்து பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நீங்கள் வீடியோ பதிவில் வந்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு வந்துட்டு இந்த பூக்கள் வந்து பூத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரே ஒரு தண்டு பகுதியில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மொட்டுக்கள் வச்சுட்டு அதே அளவுக்கு பூக்கள் அதே மாதிரி மொட்டுக்கள் வந்துட்டு நிறையா வந்து வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சே வந்து ரொம்ப சிம்பிளாகவும் செடிகள் எந்த அளவுக்கு காஞ்சிருந்தாலும் சீக்கிரமாக வந்து தளிர் விட்டு வளரக்கு இந்த டிப்ஸ் வந்து நமக்கு சூப்பராக வந்து பயன்படுங்க. அது என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இதுக்கு நான் எடுத்துக்கூடிய பொருள் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வீட்டில் எப்போவுமே கிடைக்கக்கூடிய இந்த கருப்பு உளுந்து தாங்க. பொதுவாக வந்துட்டு இந்த கருப்பு உளுந்தில் பார்த்திங்க அப்படின்னா நிறைய விதமான மெக்னீசியம் கண்டென்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி கால்சியம் சத்துக்கள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. பொதுவாக வந்துட்டு ரோஜா செடிகள் மற்ற எல்லா செடிகளுக்கும் வந்துட்டு தண்டு பகுதி நல்லா வலிமையடைகிறதுக்கு நமக்கு வந்து கால்சியம் சத்து அப்படிங்கிறது ரொம்ப வந்துட்டு அவசியமாக இருக்குங்க. அந்த சத்துக்கள் வந்து நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு பொருள் பார்த்திங்க அப்படின்னா நம்ம உளுந்து தான் சொல்லுவோம். நமக்கு வந்து கருப்பு உளுந்தாலும் சரி வெள்ளை உளுந்துக்களாக இருந்தாலும் எது வேணாலும் நீங்கள் வந்து தாராளமாக வந்து பயன்படுத்தலாம். வெள்ளை உளுந்து நம்ம எப்போவுமே கிடைக்கும். கருப்பு உளுந்து வந்து அடிக்கடி ரேராக தான் வந்து பயன்படுத்துவோம். ஆனால் வந்து வெள்ளை உளுந்தை கம்பேர் பண்ணுறப்ப கருப்பு உளுந்தில் நமக்கு அதிகமான சத்துக்கள் வந்து இருக்குங்க. இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கிறோம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா இதை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா வந்துட்டு அரைச்சி வந்து எடுத்துக்கிறோம். நமக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து நமக்கு கிடச்சிருக்குங்க. இந்த அளவுக்கு இருந்தாவே போதும். நம்ம வந்து செடிகளுக்கு, அதாவது ஒரு செடிக்கு நம்ம தாராளமாக வந்துட்டு இந்த நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கிறத வந்துட்டு பயன்படுத்தலாம். இப்போ இது வந்து இதை வந்து நம்ம செடிகளுக்கு எப்படி வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பொதுவாக வந்து நீங்கள் செடிகளுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி செடிகளோட மேற்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த களைச்செடிகள் அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா மண்ணை வந்து ஒரு தடவை நல்லா கிளறி விட்டு நல்லா சுத்தம் பண்ணிடுங்க. சுத்தம் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வந்து ரெகுலராக வந்து கொடுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் எப்போவுமே பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு செடிகளை வந்து டைபேக் ப்ராப்ளம் வந்தது, அதாவது தண்டு பகுதி முழுமையாக வந்து கருகிருச்சு, தண்டில் எந்த ஒரு மொட்டுக்கள் அதே மாதிரி புதிய தளிர்கள் எதுவுமே வரல அப்படின்னா நீங்கள் லைட்டாக வந்து உடச்சி விட்ருங்க. இது வந்து நம்ம எப்போவுமே வந்து காமனாக வந்து பண்ணக்கூடியது. இந்த மாதிரி பண்ணிட்டிங்கனாவே போதும், நமக்கு வந்து அந்த டைபேக் ப்ராப்ளம் எல்லாமே நமக்கு வந்து கம்ப்ளீட்டாக வந்து சரியாயிரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்னதாக இருக்கக்கூடிய அந்த கருப்பு குச்சிகள் எல்லாத்தையும் நீங்கள் வந்துட்டு கம்ப்ளீட்டாக வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அதை சுற்றி வந்து நம்ம வந்து போட்டுடலாம். ஸோ இந்த அளவுக்கு வந்துட்டு வேர் பகுதியில், அதாவது வேர் கிட்ட வந்து நம்ம படுற மாதிரி நம்ம ஃபுல்லாக வந்துட்டு இதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இப்போ நான் வீடியோ பதிவில் வந்து கொடுக்குற மாதிரி நீங்கள் கொடுத்துட்டு இது கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மடங்கு அளவுக்கு நம்ம வந்து தண்ணி வந்து ஃபுல்லாக வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி வந்து நம்ம ஆட் பண்ணுறோம். தண்ணி வந்து ஃபுல்லாக ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு உரம் வந்து ஃபுல்லாகவே வந்துட்டு பார்த்திங்கன்னா வேர் பகுதி கிட்ட வந்து போயிடும். ஸோ அதனால் வந்துட்டு சீக்கிரமாக வந்துட்டு அந்த வேர் வந்து உறிஞ்ச ஆரம்பிச்சிடும். ஸோ இதை வந்து நம்ம எப்போல்லாம் நம்ம கொடுக்கலாம் அப்படின்னா வாரத்துக்கு ஒரு தடவை இந்த உரத்தை வந்து நீங்கள் தாராளமாக வந்து பயன்படுத்தலாம். பயன்படுத்துனீங்க அப்படின்னா வந்துட்டு செடிகளை வந்து சீக்கிரமாக வந்துட்டு வளர்ச்சி அடைஞ்சு நிறைய மொட்டுக்கள் அதே மாதிரி பூக்கள் வரக்கு இந்த டிப்ஸ் வந்து நமக்கு பயன்படுங்க. இது மட்டும் நம்ம பண்ணாமல் நம்ம ஒரு சின்ன சின்ன டிப்ஸ்லாம் வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாலும் இன்னும் வந்து செடிகள் நல்லா ஆரோக்கியமாக வளர ஆரம்பிக்கும். முடிஞ்ச வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா உங்களோட வேர் பகுதியில் எறும்பு தொல்லைகள் இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்துக்கணும். இன்கேஸ் எறும்பு இருந்தது அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா வேர் பகுதி ஃபுல்லாகவே வந்து அரிக்க ஆரம்பிச்சிடும். அப்படி அரிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா செடிகள் வந்து சுத்தமாக வந்து தளிர் விட்டு வரவே வளராது. அதனால் வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் வேர் பகுதியில் வந்துட்டு எப்போவுமே வந்துட்டு எறும்புகள் பூச்சி தொல்லைகள் இல்லாமல் நீங்கள் எப்போவுமே வந்து பார்த்துக்கணும். அதே மாதிரி உங்கள் ரோஜா செடிக்கு டைபேக் ப்ராப்ளம் வந்துருச்சு, இந்த செடி காஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் என்றைக்குமே வந்துட்டு திங்க் பண்ண வேண்டாம். கண்டிப்பாக வந்து செடிகளில் கொஞ்சமாவது பச்சையம் இருந்தது அப்படின்னா செடிகளை வந்துட்டு ஃபுல்லாக வந்து வர ஆரம்பிச்சிடும். அதுக்கான சின்ன சின்ன உரங்களை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னாவே போதும். டைபேக் வந்த ப்ராப்ளம் இருக்கக்கூடிய செடிகளை வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் காலையில் வந்துட்டு நீங்கள் உரங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா செடிகள் வந்து நல்லா வளர ஆரம்பிச்சிருங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கொடுக்கக்கூடிய உரங்களை வந்துட்டு எப்போவுமே வந்துட்டு வேர் பகுதியை வந்து நல்லா சுத்தம் பண்ணி நேச்சுரலான உரங்கள் கொடுத்தீங்கன்னாவே போதும், செடிகள் நல்லா ஆரோக்கியமாகவும் நல்லா செழிப்பாக வந்து வளருங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.